அதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையாக இருக்கலாம், விசிகாவின் தலைவர் தோழர் திருமாவா இருக்கலாம், இவர்கள் யாருக்குமே வந்து இந்த அர சரண்டர் ஆனவங்க மீது நம்பிக்கை இல்லை. படுகொலை ஆனதற்கான நீதி வேணும்னு கேட்கல. அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சா போலீஸ் வந்து இது சேஃப் பண்ணியிருக்கணும் இல்லை, குறைந்தபட்சம் ஆயுதம் தாங்கி ரெண்டு பிசியை போட்டிருக்க முடியும் இல்லை. படு மோசமாக அந்த கொலையை பார்க்கும்போதே அவரோட உடல் அவ்வளோ மோசமாக இருக்கு. அதுவும் பட்டப்பகல்ல. அதாவது சரி இப்படி ஒன்று சொல்றாங்க ஆருத்ரா கோல்டு. நேத்துல இருந்து திமுக காரங்க எதுக்கு இப்படி எழுதிக்கிட்டு இருக்கிறானுங்க, அவர் கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர் டானு. அது ஒரு பார்க்கவே ஒரு கோரமா இருக்கு அந்த உடல். அப்ப அந்த நேரத்துல இப்படிதான் ஜான் பாண்டியன், இப்படிதான் வந்து கிருஷ்ணசாமி, இப்படிதான் வந்து பூவையா இருந்தார், இப்படிதான் வந்து armstrong. அதிமுக ஆதரவாளர்களோ இல்லை அதிமுகவை சேர்ந்தவர்களோ யாரோ இப்படி பேசியிருக்கிறாங்கன்னா காட்டுங்க. ஆனா திமுக ஏன் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டு இருக்கு?
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு வெல்ஃபேர் கட்சியினை சார்ந்த அஸ்வத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம். நேற்று bsp மாநில தலைவர் armstrong அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். இது வந்து ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. தேசிய கட்சியோட தமிழக தலைவருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ தலித்துகள் மீது தொடர்ந்து தமிழ்நாட்டிற்குள்ள தாக்குதல் இருக்கு. அந்த சின்னதுரை அந்த பையனை ஸ்கூல் பசங்க வந்து சின்னதுரைன்ற அந்த பையனை வெட்டினதா இருக்கலாம். அதாவது வீட்டில் வீட்டுக்குள்ளால வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க.
வீட்டுக்குள்ள புகுந்து
அதுக்கப்புறம் வேங்கை வயல் இஷ்யூ, தீவெட்டிப்பட்டி இஷ்யூ, இந்த மாதிரி ச தீபக் ராஜாவோட இது, இந்த மாதிரி தொடர்ந்து பார்த்தோம்னா இல்லை மலம் கழிச்சது, மூத்திரம் அடித்தது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு மனித மாண்புக்கே விரோதமான செயல்கள் தமிழ்நாட்டுக்குள்ளால தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை கடந்த மூணு வருஷம் ஆட்சிக்குள்ளாலே பார்த்தா அவ்வளோ இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் ஆர்டிஐ பார்த்து போட்டிருக்கும் போது பார்க்கறதுல இரநூத்தி நாற்பது கொலைகளுக்கு மேலே கடந்த நாலு வருஷத்திற்குள்ளால தமிழ்நாடு முழுக்க ஒரு ஐயாயிரத்து சொச்சம் கொலை இருக்குது. இப்போ இதில் சாதி ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை, அதுக்கப்புறம் வந்து பெண் பெண்கள் மீதான இது, முன்விரோத கொலைகள், இந்த மாதிரி வந்து கொலைகள் வந்து பல இது இருக்குது. இப்போ தலித் தலைவர்கள் மீது, அதுவும் ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் வந்து, அதுவும் சென்னையில் பட்டப்பகல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா எல்லாம் சின்ன பசங்களாக இருக்கிறாங்க.
ஆறு மணிக்கு வெட்டி.
இப்போ அப்போ ஒரு ஒரு மெயின் ஒரு சென்னையில் உள்ள ஒரு மெயின் ஏரியாவில் இது நடக்குது. அப்போ இது யா யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் ஆகுதுல்ல. தமிழ்நாட்டில் போதை வந்து தலைவிரிச்சாடுது. அதாவது கஞ்சா, அதுக்கப்புறம் அபின்னா என்னென்னமோ சொல்கிறாங்க. அதாவது தடை செய்யப்பட்ட எல்லா போதை மருந்து அது கைது செய்கிறாங்க. இதெல்லாம் ஜாஃபர் சாதிக் மேட்டராக இருக்கலாம். இது நடக்குது. கள்ளச்சாராயத்தில் ஒரு நூ நூறு பேருக்கு மேலே செத்து கிடக்குறாங்க. அதுலேயும் தலித்துகள் தான் பாதிக்கப்பட்டது.
ஒரு அறுபத்தஞ்சு பேர் அஃபிஷியலாக கவர்மெண்ட் ரெக்கார்ட் சொல்லுது, அது நூற்றுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. கள்ளச்சாராயம், கொலை, தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சுத்தமாக இல்லைன்ற அளவுக்கு வருது இல்லை.
ஆனா சமூக நீதி பேசுறதான கட்சி தானே, திராவிட கட்சிகள் தானே ஆட்சியில இருக்கு. இப்போ திராவிட திமுக தான் ஆட்சியில இருக்கு.
சமூக நீதி பேசலாங்க, சட்ட ஒழுங்கு இதுவாக இருக்கணும்ல.
கரெக்ட். நீங்க தலித்தோட மீதான தாக்குதல்கள் இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஐயாயிரம் கொலைகளுக்கு மேல நடந்திருக்கிறதா ஆர்டிஐ தகவல் வருது. இது த தலித்துகள் மீதான தாக்குதல் அப்படின்றது அது எப்படி ஏத்து?
இல்லை, இப்போ கொலைகள் வந்து ஒரு குடிமை சமூகத்தில் கொலை பல காரணத்துக்காக நடக்கும். டொமஸ்டிக் வைலன்ஸ் நடக்கும், இல்லை பிடிக்கலன்னு நடக்கும், இந்த மாதிரி பல காரணங்களுக்காக நடக்கும். அதை தடுக்கிறதுக்கு தான் சட்டம் இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு தான் அரசு இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு தான் கட்சிகள் இருக்குது.
உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்கல்ல பிரதர். இப்போ எட்டு பேர்த்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சரணடைஞ்சிருக்காங்க.
அரெஸ்ட் பண்ணலை, சரண்டர். அரெஸ்ட்
ஆனா பத்து தனிப்படை உடனே அமைச்சிட்டாங்க. அந்த இதுல தானே அவங்க வந்து சரணடைஞ்சாங்க.
அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆகிறாங்க, அதுக்கப்புறம் புளியந்தோப்பு கூட்டு போகிறாங்க, இது நடக்குது. அப்போ அது சரண்டர் ஆகிறாங்க. அதில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையாக இருக்கலாம், இல்லை தோழர் திருமா விசிகாவின் தலைவர் தோழர் திருமாவா இருக்கலாம். இவர்கள் யாருக்குமே வந்து இந்த அர சரண்டர் ஆனவங்க மீது நம்பிக்கை இல்லை, இவர்கள் கொலையாளிகள் இல்லைன்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க.
எதனால அது? ஏன்னா சரணடைஞ்சவங்க சொல்ற விஷயம் கரெக்டான விஷயமா இருக்குது. அவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, எனக்கு அண்ணனும் இல்லை மனைவியும் இல்லை, அதனால நான் அவரை கொண்டு வரேன். அவர் என்னை கொண்டுறதுக்கு முன்னாடி
இப்பெல்லாம் இல்லைங்க, இது ஒரு ச அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒரு மாநில தலைவரை போடுற அளவுக்குலாம் வந்து, அதாவது கொலை செ படுகொலை செய்கிற அளவுக்குலாம் வந்து தைரியம் வந்திருக்குல்ல முதல்ல. இது வரைக்கும் சின்ன சின்னதாக உள்ளூருக்குள்ளால ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸ் நடக்கும், அங்கே சின்ன சின்ன இது நடக்கும். அப்போ கொலைகள் ஏன்னா கொலைகளுக்கு முன்விரோதம் காரணம் இருக்குது. இல்லை வந்து ஆன்லைனில் நேற்றுலேருந்து திமுக ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய தரப்புகள் வந்து என்ன எழுதுறாங்கன்னா, கட்ட பஞ்சாயத்து செய்கிறவர், அவர் ஒரு லாயர்ன்ற பேரில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு டான் மாதிரி இருந்தார், இந்த மாதிரி ஒரு படுகொலையானவர் மீதே வந்து குற்றம் சுமத்துறது, அந்த சமூகத்தின் மீது குற்றம் சுமத்துறது. இப்போ திமுக தரப்பு நேற்றுலேருந்து ஆன்லைன்ல என்ன எழுதிட்டு இருக்கிறாங்க, அவர் வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணார், ஒரு மா தேசிய கட்சி மாநில தலைவர், படுகொலை ஆனதற்கான நீதி வேணும்னு கேட்கல, அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சா அப்ப யார் தான் கட்ட பஞ்சாயத்து செய்யலாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். யார் செய்யல, எது கட்ட பஞ்சாயத்து, என்ன யாரு, அதெல்லாம் அடுத்த கேள்வி. படுகொலையான தரப்பின் மீதே குற்றப்படுத்துவது யாரு? அப்ப வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் இன்னைக்கு ஜாமீன்ல வாக்குமூலம் கொடுக்கறதுல இதெல்லாம் சும்மா சின்ன பிள்ளைக்கே தெரியும் தமிழ்நாட்டுல. இதெல்லாம் ஜாமீனுக்கு வந்து நான் ஒன்றும் இல்லைங்க, கள்ளச்சாராயம் விஷயம் இருக்குல்ல, மாசம் பதினஞ்சாயிரம், வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா, அதாவது முன்பணமா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தா குண்டாசில் உள்ள போய் உட்காந்துட்டு வர்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு தமிழ்நாட்டில். சும்மா மாசத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்துட்டு ஒரு ஒரு வருஷம் குண்டாசில் தூக்கி போட்டிங்கன்னா வெளியே வந்துட்டு போயிட்டே இருப்பான். இது நானும் தமிழ் சினிமா பார்க்குறவனுக்கே தெரியுங்க. உள்ளே போயிட்டு இவனுங்க இப்போ யார் பண்ணான்றது அப்போ உளவுத்துறையோட தோல்வி இல்லை இது. உளவுத்துறை
உளவுத்துறை மூணு நாளைக்கு முன்னாடி தகவல் கொடுத்ததா சொல்றாங்களே.
இல்லைங்க, இப்போ நான் உங்களை கொல்ல போறேன்ட்டு உளவுத்துறை தகவல் சொல்லிட்டாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன சேஃப்கார்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவேன்?
சேஃப்கார்ட்னா நான் அதுக்கு தானே போலீஸ் இருக்கு. நான் துப்பாக்கி வச்சுக்கணுமா இல்லை கத்தி வச்சுக்கணுமா என்ன சேஃப்கார்ட் பண்ணிக்க? நான் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் இல்லை தினேஷையே வந்து இந்த மாதிரி உளவுத்துறை சொல்லுது, இப்போ நீங்கள் பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காத தரப்புகள் வந்து உங்களை இது பண்ணுறதுக்கு வராங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும்?
போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
போலீஸ் ஸ்டேஷன் போலீஸை நீங்கள் அப்போ அவங்களோட பொறுப்பை அவங்க விட்டுட்டு போகிறாங்கல்ல.
இப்போ இதில் நிறையா கான்ட்ரவர்சியான விஷயம் வர்றது என்னன்னா, இது வந்து போலீஸுக்கு தெரியாமல் இந்த விஷயம் நடக்காது, ஏன்னா அவரை கொல்ல போகிறாங்கன்னு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க.
போலீஸுக்கு தெரியாமல் நடந்திருக்காது தான் உண்மைதான். அப்போ போலீஸ் போலீஸ் வந்து இது சேஃப் பண்ணியிருக்கணும்ல, ரெண்டு பிசியாச்சும் போட்டிருக்க முடியல, குறைந்தபட்சம் ஆயுதம் தாங்கி ரெண்டு பிசியை போட்டிருக்க முடியும்ல, அதை ஏன் பண்ணல?
போட்டுக்கலாம். ஏன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அப்போ நீங்கள் வந்து அது ஒரு ஏளனமாக ஒரு மாதிரி ஜஸ்ட் லைக் தட்னு எடுத்துகிட்டு போகிற இடம் வருது இல்லை தலித் தலைவர்கள் மீது.
தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவ்வளோ ஈஸியாக அப்படி ஹேண்டில் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அப்படிதானே பண்ணியிருக்கிறாங்க. படு மோசமாக அந்த கொலையை பார்க்கும்போதே அவரோட உடல் அவ்வளோ மோசமாக இருக்குது. அதுவும் பட்டப்பகல்ல, அதாவது
ஒரு ஆறு மணி ஈவினிங் டைம், அது க்ரௌடான டைம் தான் இல்லைன்னு சொல்லுவாங்க.
க்ரௌடு, அது இல்லாமல் வந்து சென்னையில் அவர் இது இதுக்குள்ளாலே வந்து போடுற அளவுக்கு வந்துருக்குல்ல இவ்வளவு கொலைகள்.
அவர் ஏரியாக்குள்.
இப்போ நீங்கள் armstrong தோழர் ஆம்ஸ்ட்ராங்கை மட்டும் விட்டுட்டு நீங்கள் மற்ற கொலைகளை பார்த்தா இவ்வளோ கொலை நடக்குது. கஞ்சாவுக்கு கஞ்சா அடிச்சுட்டு போய் கொலை பண்ணுறான். இப்போ இந்த கொலைகள்லாம் இதுக்கெல்லாம் யார் காரணம்?
இப்போ நீங்கள் வந்து த திமுக அரசை தலித் விரோத அரசுன்ற மாதிரி முன்வைக்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய கருத்து.
இல்லை, அவங்க நேத்துல இருந்துங்க armstrong படுகொலை ஆகப்பட்டிருக்கிறார். இவர் முதல்வர் ஸ்டாலின் அவங்க என்ன எழுதுறாருன்னா Twitter ல அவர் அக்கௌண்ட்ல எழுதுனதுல வந்து கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்படல, சரணடைஞ்சிருக்கிறாங்க. கைதுன்னா போலீஸ் போய் கைது பண்ணிட்டு வரணும், யாருன்னு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு கைது பண்ணிட்டு வரணும். அவனே வாண்டடா போயிட்டு இந்த நாட்டுல வாண்டடா காசு கொடுத்தா உள்ள போயிட்டு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் உள்ள உட்காரதுக்கு ஆள் இருக்கு. இதெல்லாம் எல்லா அரசியல்காரனுக்கும் தெரியும், சாதாரண தமிழ் சினிமா பாக்குறவனுக்கே தெரியக்கூடிய விஷயம். இவங்க என்ன சும்மா ஏதோ ஒரு இதுக்கா சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப நீங்க எந்த கணக்குல எடுப்பீங்க இதை? அப்ப ஒரு ஆறு மணிக்கு வந்து சென்னையில இப்போ உளவுத்துறை சொல்லிருச்சு, நான் என்ன பண்ணணும்? துப்பாக்கி வச்சுக்கணுமா?
ஆக்சுவலாக அவர்கிட்ட ஒரு லைசன்ஸ் கன் இருக்கு.
இல்லைங்க, நான் எல்லா நேரத்துலயும் துப்பாக்கி வச்சு நான் அப்புறம் நான் துப்பாக்கி வச்சு டான்றீங்களே, இல்லை நான் கத்தி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கோம். என்ன பாதுகாக்கிறதுக்கு தான் போலீஸ் இருக்கு. என்ன எல்லாரையும் என்னன்னு மட்டும் இல்லை, எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு தான் போலீஸ் இருக்கு, சட்டம் இருக்கு, காவல் எல்லாம் இருக்குல்ல, ஆர்மி இருக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. அப்ப நாம என்ன ஒரு குடிமகனாக இல்லை ஒரு அரசியல் கட்சி தலைவராக அப்ப தலித்துகளும் முஸ்லீம்களும் எல்லாரும் வந்து கத்தியும் துப்பாக்கியும் வச்சுக்கிட்டா ரோட்ல சுத்திட்டு இருக்க முடியும்?
இப்போ நான் நம்மளே சில போஸ்ட்கள் பார்க்க முடியுது, அவர் பேசின ஒரு விஷயங்கள். நான் வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அவங்க முதலமைச்சர் ஆகணும்ன்றனா அவங்க கட்சியிலே இருந்திருப்பேன், நான் எதுக்கு தனியாக ஒரு கட்சியில இருக்க போறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். அப்ப ஆரம்ப அவங்க அப்பா வந்து திராவிடர் கழகத்துல இருந்தாலும் இவர் வந்து அந்த திராவிடத்திற்குள்ள போகலாம். அண்ணல் அம்பேத்கரை பிடிச்சிருக்காரு, பெரியாரை பத்தி நிறைய பேசியிருக்காரு, அண்ணல் அம்பேத்கரை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் திராவிடர் கட்சியோடையோ இல்லை மற்ற கட்சிகளோடையோ இவர் இணையலை. அதனாலதான் இந்த பாதுகாப்பு குறைபாடு இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, சின்ன சின்ன நீங்க armstrong தோழர் ஆம்ஸ்ட்ராங்கை மட்டும் எடுத்துட்டு விட்டுட்டு பார்த்தா கூட சின்ன சின்ன இயக்கங்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க உள்ளூருக்குள்ளால. அவங்களாம் எந்த கட்சியிலையும் இல்லைங்க.
ஒரு மணல் கொள்ளைக்கு இருப்பாங்க. டிராஃபிக் ராமசாமி கூட ஒரு பிசி போட்டிருந்தாங்க நம்ம ஊர்ல, பாதுகாப்பு இல்லை எவனோ வந்து அடிச்சிருவான் அப்படின்ட்டு. அப்ப நீங்க ஒரு சின்ன மணல் கொள்ளைக்கு உள்ளூர்ல வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பேசக்கூடிய சின்ன தலித் அமைப்புகளை சேர்ந்த ஆட்களா இருக்கலாம், இல்லைன்னா உதிரியா இருக்கக்கூடிய அரசியல் செயல்பாட்டாளர்களாக இருக்கலாம். இவங்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு? இப்போ நான் வந்து ஒரு மணல் கொள்ளை நடக்குதுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இல்லை கள்ளச்சாராயம் விற்கிறான்னு போய் போலீஸ் ஸ்டேஷன், நீங்கள் இந்த கள்ளச்சாராயம் மேட்டர்லேயே பாருங்க, நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்கள் நம்பரை கொடுத்துருவாங்க அப்படின்னு பேட்டி அந்த மக்களே தான் சொல்கிறாங்க.
சொல்றாங்க. நம்ம ஆடியோ கூட வந்துச்சு நிறைய.
அப்போ அப்போ அந்த மக்களே பேசுகிறாங்க, நான் போயிட்டு கள்ளச்சாராயம் இங்கே விற்கிதுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தா என் நம்பர் வந்துடும், அவன் வந்து என்கிட்ட பேசுவான், என்னை என்ன மிரட்டுவான். அப்போ என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ இங்கே சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது இருக்குல்ல. இந்த கைது பண்ணிட்டாங்கன்னா அது உண்மை குற்றவாளிகள் கிடையாதுன்ட்டு நான் மட்டும் சொல்ல, செல்வ பெருந்தகைன்னு சொல்றாரு, தோழர் திருமாவன் சொல்றாரு, எல்லாரும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல வேற என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? முன்விரோதம் இல்லைன்னா வேற என்ன காரணமாக இருக்கு?
அது அரசு தான் சொல்லணும். இப்போ நாம வந்து பல தியரி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஏட்டை எழுதுற மாதிரி பல நரேஷன் வேணா வைக்கலாம். அதுக்கு வந்து ஆருத்ரா கோல்டு காரணமாக இருக்கலாமா?
இருக்கலாம்ல. ஏன்னா இப்ப ஆருத்ரா கோல்டுலையும் ஆற்காடு சுரேஷ் சம்பந்தப்பட்டிருந்தார்.
இருக்கிறாங்க.
இவர் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான் நின்றிருந்தார் armstrong அவர்கள்.
சரி, இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ்ல வந்து பல பேரோட வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்திருக்கிறாரு. ஆருத்ரா கோல்டை விட்டுருவோம். பல இன்சிடென்ட்ஸ்ல வந்து ஒரு இடத்துல வந்து திமுக செஞ்சதுல இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்திருக்கிறாரு. திமுக பண்ணியிருக்காதா? திமுகவை சேர்ந்தவர்கள் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
அவங்க யாரும் போய் சரணடையலையே. சரணடைஞ்சவங்க சொல்ற வாக்குமூலத்தை வைத்து தானே இந்த விஷயங்கள்லாம் கனெக்டிங் the dots மாதிரி வருது
அதெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நீங்க என்ன கான்ஸ்பிரசி வேணாலும் எழுதிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு உண்மையா என்ன காரணம்? ஏன் சரி இப்படி ஒண்ணு சொல்றாங்க ஆருத்ரா கோல்டு. நேத்துல இருந்து திமுக காரங்க எதுக்கு இப்படி எழுதிக்கிட்டு இருக்கிறானுங்க? அவர் கட்ட பஞ்சாயத்து செய்யறவரு டானு.
ஆக்சுவலா அந்த சட்டக்கல்லூரியில் நடந்த பிரச்சனையில ஏ டூவா இருந்தவர் armstrong அவர்கள் தானே.
ம் அது குற்றவாளி இல்லைன்னு சொல்லி கோர்ட்டே சொல்லிருச்சு.
ஸோ அதனால தான் அவரை வந்து அந்த மாதிரி சொல் இல்லை, அதற்கப்புறம் நடந்த அந்த சட்டக்கல்லூரியோட அந்த வழக்குல நடந்த நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம் நம்மளே. அதுல வந்து நேரடி சாட்சி கூட மாத்தி சொன்னாங்க. ஸோ நிறைய அதுக்கப்புறம் மாற்றப்பட்டது. ஏன் அதை மட்டும் எடுத்துக்கிறீங்க? அவர் நிரபராதின்னு விட்டுட்டாங்க.
இல்லைங்க, சட்ட சட்டக்கல்லூரிக்குள்ளால நடந்த சாதிய அரசியல் வந்து எல்லாருக்கும் தெரியும். இவன் இந்த சாதிக்காரன் அந்த சாதிக்காரன், சட்டக்கல்லூரி மாணவர்கள் சாதியா தான் இருக்கிறாங்க. இன்னைக்கும் அப்படிதான் இருக்கிறாங்க. இன்னைக்கு எதுவும் மாறிடுச்சுலாம் இல்லை. அப்ப அந்த இடத்துல வந்து நீ அடங்கி போ அப்படின்னு சொல்றாங்க. நீ அடங்கி, இப்ப தலித்துகள் அடங்கி இருந்தா இந்த பிரச்சனை எல்லாம்
இல்ல, நான் அப்படி அதை சொல்லலை.
இல்ல.
அது வந்து
அதுதான் இப்ப சட்டக்கல்லூரி விஷயத்திலையும் தலித்துகள் திருப்பி அடிக்கலன்னா சட்டக்கல்லூரி
எதற்கும் வன்முறை தீர்வாகிறது
வன்முறை தீர்வாகாது. சரி, காந்திய வழியில போவோம். நான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எனக்கு பாதுகாப்பே இல்லையே. நீ என்ன பாது உளவுத்துறை சொல்லிருச்சுன்னு ஒன்று சொல்றாங்கல்ல, மூணு நாளைக்கு முன்னாடியோ பத்து நாளைக்கு முன்னாடியோ, நான் என்ன பாதுகாத்துக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
கரெக்ட். நான் போலீஸ்ட்ட தான்
என்ன பாதுகாத்துக்கு டிஃபென்ஸ் பண்றதுக்கு நான் வந்து போலீஸ் கிட்ட சொல்லிட்டேன். போலீஸே என்கிட்ட தான் வந்து சொல்லுது, நீ உன்னை பாதுகாப்பப்பா, உளவுத்துறை என்கிட்ட வந்து சொல்லுது. நான் என்ன பண்ணிக்கிறது? நான் என்ன கேங்க பசங்களோட சேர்த்து வச்சுக்கிட்டு உட்கார முடியுமா? இல்லை ஆயுதங்களை வச்சுக்கிட்டு வா, அந்த ஏரியால இருந்து வரானுங்க இன்னைக்கு அவனுங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு பேச முடியுமா? வன்முறை தீர்வு இல்லை. அப்ப இங்க சட்ட எஃப்ஐஆர் போடுறதுக்கு இங்க அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க.
பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் சின்ன சின்ன பெட்டி கேஸு கூட எஃப்ஐஆர் போடுறதுக்கு அவ்வளோ எழுத்தல் அடிக்கிறாங்க. நீங்கள் அதுவும் தலித்தாக இருந்து நீங்கள் போயிட்டு ஒரு தாசில்தார் ஆஃபீஸில், ஒரு கலெக்டர் ஆஃபீஸில், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் இங்கே போய் இருந்து எஃப்ஐஆரை வாங்குறதுக்குள்ளால சாதாரண ஒரு எஃப்ஐஆர் அதை வாங்குறதுக்கே அவ்வளோ, அது தலித்துகள்னா ஒரு இடம் வருது இல்லை. அப்போ நீங்கள் வந்து இவங்க சொல்கிறானுங்க, அந்த திமுக தரப்பை சேர்ந்தவர்கள் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் இடைநிலை சாதியை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க?
இருக்காங்க.
எத்தனை பேர் கொல்லப்ப அரசியல் ரீதியான கொல்லப்பட்டது எத்தனை பேர் தமிழ்நாட்டில், இந்தியா? இப்போ நான் நார்த்தில் ஒரு கன்ஷாட்டில் ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் முஸ்லீம் ஒருத்தர் போட்டாங்கல்ல, அதாவது ஓப்பன் மீடியா முன்னாடியே வெளிப்படையாக போகும் அந்த மாதிரியான இதுவாக தானே இருக்குது. இது என்ன இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வருது, இதன் வழியாக என்ன மெசேஜ் சொல்ல வராங்க? எல்லாருக்கும் பயத்தை காட்ட வராங்களா? இப்போ இண்டிவிஜுவலாக ஒரு ஆக்டிவிஸ்ட் இருக்கிறார், அவர் எந்த கட்சியும் சாராதவர், அவருக்கு யார் பாதுகாப்பு?
போலீஸ் தான் பாதுகாப்பு, அரசு தான் தான்
போ போலீஸ் தான், அரசு தான் பாதுகாப்பு. அப்போ போலீஸ் வந்து அந்த ஆக்டிவிஸ்ட், தம்பி நீ இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற சரியில்லை, அவனுங்க பார்த்து அவனுங்க ஆளுங்க வந்து இது பண்ணிடுவாங்கன்னு அந்த மெசேஜ் சென்டரா? போலீஸுன்றது வெறும் தகவலை வந்து சொல்லக்கூடிய மெசேஜ் மட்டும் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பார்க்குறாங்களா? அப்படி கிடையாதுல்ல. அப்போ போலீஸ் பாதுகாக்கணும். போலீஸ் எதுவுமே செய்யாம, அதுவும் தலித் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வருதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நீங்க இவங்க சொல்றாங்கல்ல, இப்போ இவர்கள் வந்து இந்த கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றவங்களோட சாதியை சேர்ந்தவங்க முதலாளிகளா இருக்கிறாங்க, அவர்கள் வந்து மில் ஓனர்ஸா இருக்கிறாங்க, ஏசியாலே பெரிய மில்லெல்லாம் நடத்துற அளவுக்குலாம் இருக்கிறாங்க, பெரிய நிலச்சுவாந்தார்களா இருக்கிறாங்க. நீங்க இடைநிலை சாதியா இருந்தீங்கன்னா, நீங்க ஒரு கட்சியில போய் பொறுப்புல இருந்தா உங்களுக்கு காசு வரும். அந்த மில்லு ஓனர் கொடுப்பான், அந்த கம்பெனி ஓனர் கொடுப்பான், எல்லாரும் கொடுப்பான். நான் தலித்தா இருக்கிறேன், எனக்கு எவன் காசு கொடுப்பான்? ஏழே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறான். என் சாதிக்காரன் ஒன்றும் இல்லை, படிப்புல பின்தங்கி இருக்கிறோம், கலா அதாவது பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கிறோம், முதலாளிகளால வேலை இல்லா திண்டாட்டம் இருக்கு, தலித்துன்ற காரணத்தினால நான் ஒடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் வந்து என்ன செஞ்சு நான் வந்து இந்த செட்டப்லால என்னோட அதிகாரத்திற்கு நான் வந்து வர முடியும்? நான் வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். சின்னதாக ஒரு கூட்டம் போட்டு ஒரு மைக்கு செட்டை அடிச்சு ஒரு சின்ன கூட்டம், இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை நான் எங்கிருந்து திரட்ட முடியும்?
கேட்டுதான், மக்கள்கிட்ட கேட்டுதான்.
மக்கள்கிட்ட கேட்கணும். இப்படி கேட்டு தானே வரும். அப்ப இல்லைன்னா கே அப்ப அந்த இடத்த வந்து நீங்க வந்து என்னவா புரிஞ்சுக்குவானுங்க? அப்ப இவர்களுக்கு இயல்பா வருது. அவன் சாதிக்காரனோட முதலாளி வந்து இயல்பா தந்துட்டு போவானே. அஞ்சு லட்ச ரூபா ஒரு பெரிய பணம் இல்லை, பத்து லட்சம் பெரிய பணம் இல்லை, தந்துட்டு போயிட்டே இருப்பாங்கல்ல. ஆனா இன்னைக்கு ஒரு படுகொலையான நபர் மீதே இப்படி ஒண்ணு வைக்கிறாங்கல்ல. அப்ப அந்த குரூர புத்தி இருக்குல்ல, அவர் செத்து கொடூரமா செத்து போயிருக்கிறாரு, அது ஒரு பார்க்கவே ஒரு கோரமா இருக்கு அந்த உடல். அப்ப அந்த நேரத்துல இப்படிதான் ஜான் பாண்டியன், இப்படிதான் வந்து கிருஷ்ணசாமி, இப்படிதான் வந்து பூவையா இருந்தார், இப்படிதான் வந்து armstrong. அப்ப அந்த நரேஷன் செட் பண்றாங்கல்ல,
தலித் தலைவர்கள்னா ஒரு மாதிரியான ஒரு நரேஷன் செட் பண்றது.
அப்ப அந்த இடம் வருது இல்ல. அப்ப அது வைக்கக்கூடிய தரப்புகள் யார்? அவன் திமுக காரனா அண்ணா திமுக காரனா, அவன் எந்த சமூக பின்புலத்துல இருந்து வரான், அவன் என்னவா இப்படி பேசுறான், என்னவா புரிஞ்சுக்கிட்டு இப்படி இந்த இதை செயல்படுத்துறான். இப்ப சிறைச்சாலைகள்ல வந்து எத்தனை இடைநிலை சாதிக்காரங்க உள்ள இருக்கிறாங்க லிஸ்ட் எடு. அப்படி நம்ம இந்த இதெல்லாம் பேசினா அதெல்லாம் பேசணும்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏன் போ போதை வந்து முஸ்லீம் பகுதிகள்லையும் சேரிகள்லையும் உள்ள வந்து உள்ள வந்து விற்கப்படுது? ஏன் தொடர்ந்து கிரிமினலைஸ் ஆக்கப்படுது? இப்போ நான் அந்த இடத்துல இருந்து நம்ம பாலிடிக்ஸ் பேச வேண்டியது இருக்குல்ல.
ஸோ நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் இவங்க சொல்கிறாங்க, இவங்க ஃபேமஸான உதாரணம் மால்கம் எக்ஸ் இருந்தார். மால்கம் எக்ஸ் வெறும் ட்ரக் அடிக்ட்டு. மால்கம் எக்ஸ் செய்யாத விஷயம் கிடையாது அமெரிக்காவில். அதுலேருந்து தான் அவர் மீறி போய் அவர் சொசைட்டி வந்து இதுவாக இருக்குது. அது இல்லாமல் அதுலேருந்து மீறி போய் அவர் அவங்க ஒரு ஒரு புரட்சியை ஒன்று பண்ணுறாரு. அது வந்து என்ன திட்டமிட்டு கருப்பர்கள் வந்து திட்டமிட்டு குடிச்சாங்களா, இல்லை திட்டமிட்டு வந்து ட்ரக் அடிக்டாக மாறினாங்களா? திட்டமிட்டு வெ வெளியே இருந்து வேணா என்னை வந்து கிரிமினலைஸ் பண்ணுறாங்க. இப்போ மால்கம் எக்ஸோட வரலாறையே நம்ம எடுத்துக்கிட்டாவே இப்படி தான் இருக்குது. அப்போ நான் இங்கேருந்து வரேன், என் என் ஊர் அப்படி தான் இருக்குது. அது அது காரணம் நான் கிடையாது. இந்த செட்டப், இந்த சிஸ்டம் சிஸ்டம் தான் அதோட காரணம். என் பகுதிகளில் ஏன் கள்ளச்சாராயத்தில் செத்ததில் அறுபத்தஞ்சு பேர், அதில் எந்த சமூகம் அதிகம்?
தலித் சமூகம், பட்டியலின மக்கள் தான்.
ஏன் அது வந்து நடக்குது? நான் அவனை வந்து அப்போ நீங்கள் எப்படி அவனை குடிக்க, ஏன் மது ஒழிப்பு ஏன் திரும்ப வந்து சொல்றாரு? திருப்பியும் திரும்ப தான் சொல்ல முடியும். ஏன் வந்து ஜ ஜவஹர்லால் வந்து மது மது ஒழிப்பு தேவைன்றாரு? ரெண்டுக்கும் பாலிடிக்ஸ் இருக்குல்ல. ரெண்டு இடத்துலையும் வந்து தலித்துகளையும் முஸ்லீம்களையும் இந்த இடத்துல வந்து ட்ரக் அடிக்டாகவும் குடிக்கிற குடிகாரர்களாகவும் மாத்துறதும் இந்த சிஸ்டம் இது. இப்போ நான் அதுல இருந்து நான் அவனை வந்து அரசியல் எழுச்சி பெற வைக்கணும், அரசியல் விழிப்புணர்வு கொண்டு வர வைக்கணும், பொருளாதாரத்தை கொண்டு வர வைக்கணும், அவனை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வைக்க வர்றதுன்றது அவ்வளோ பெரிய கஷ்டம். அதில் ஆம்ஸ்ட்ராங்கா இருக்கலாம், தோழர் திருமாவா இருக்கலாம், இல்லை மாயாவதியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்ல. இப்போ அந்த இடத்த வந்து இவங்க என்னவா புரிஞ்சுக்கிறாங்க? அப்போ அவனை வந்து திருப்பி ரவுடி, ஏன் தோழர் திருமாவுக்கே கூட பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் பேசியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன் இவங்க யாருமே இவங்க இவங்க இத்தனை நாளா இந்த சாதியே கட்ட பஞ்சாயத்து தான். ஒரு சாதி இன்னொரு சாதியின் மீது ஆதிக்கம் செய்து அதுவே ஒரு கட்ட பஞ்சாயத்து தான். நீ இப்படிதான் இருக்கணும்னு சொல்றது கட்ட பஞ்சாயத்து தானே. ஒரு சாதி இன்னொரு சாதிக்காரனை நீ இப்படி இரு, நீ கையை கட்டு, நீ உட்காரு, எனக்கு கீழே இரு, என்னோட பவர் ஸ்ட்ரக்சர் கீழே இரு, அதுவும் கட்ட பஞ்சாயத்து. லீ லீகலைஸ் கட்ட பஞ்சாயத்து. அப்போ நாட்டுக்குள்ள லீகலா சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்ட பஞ்சாயத்து என்பது சாதி. அப்ப அந்த இடத்த நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் எல்லாரும். அந்த சாதி எல்லாரும் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.
இதற்கு நிரந்தர தீர்வா நீங்க எதை பாக்குறீங்க?
இப்போ நிரந்தர தீர்வுனா நீங்க மூணு வருஷத்துல ஏன் இவ்வளவு அதிகமா இருக்கு? இப்போ நீங்க நிரந்தர தீர்வுனா கள்ளச்சாராயம், மது, போதை, இது எல்லாத்தையும் கொஸ்டின் பண்ணணும். இப்போ மூணு வருஷத்துல இதுல இன்னொரு ஒரு தியரி முன் வைக்கிறாங்க. இந்த ரெண்டு வருஷத்துல கொரோனா இதுல வந்து இடைநிற்றல் வந்து அதிகமா இருக்கு. கல்வி பள்ளிக்கூடமும் க கல்லூரி இடைநிற்றல் வந்து அதிகமா இருக்கு. இப்போ இதனால அவர்கள் அந்த அந்த இளைஞர்கள் வந்து போதைக்கோ மற்ற விஷயங்களுக்கோ போறாங்க, இல்லை கன்சியூம் ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி ஒரு ஐஃபோன் வேணும், இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி போறதற்காக இந்த கொலைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு தீர்வு வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் அவனுக்கு எப்படி இயல்பா ஒரு ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர் இயல்பா ஒருத்தனை முன்விரோத கொலைகள்னு சொல்றாங்க போலீஸ் கோர்ட்ல. முன்விரோத கொலைன்னா முன்னாடி சும்மா அடிச்சுக்குவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். எனக்கு உங்களை பிடிக்கலன்றதுக்காக கொலை பண்றதெல்லாம் வந்து எந்த கணக்குல இருக்கும்?
புரியுது.
இப்போ நாளைக்கு நம்ம இந்த பேட்டி எடுக்கிறோம், இந்த பேட்டியை பார்க்குறான் ஒருத்தன், அவனுக்கு பிடிக்கலன்றதுனால அப்போ நீங்கள் வந்து முன்விரோத கொலை, அப்போ சாதி ஆணவ கொலை நடக்குது. இப்போ இதுக்கு வந்து தீர்வு, ஒற்றை தீர்வு ஏதாச்சும் சொல்ல முடியுமா? அப்படி எதுவும் ஒரு சமூகமாக எல்லாருமே கூடி பேசிதான். அப்போ நீங்கள் கொலையை வந்து நியாயப்படுத்துறது தான். இப்போ இந்த சொல்றது இருக்குல்ல, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், டானு, இந்த இது சொல்றது எல்லாமே இவர்கள் கொலையை நியாயப்படுத்துறாங்க, கொலையை லீகலைஸ் பண்றானுங்க. இப்படி பேசுற தரப்பு எல்லாமே கொலையை லீகலைஸ்.
ஆனா யாருமே நேரடியாக திமுகவை சார்ந்தவர்கள் பேசல, எல்லாருமே ஆதரவாளர்கள் ஃபேக் ஐடியில தான் வந்து பேசுறாங்க. ஸோ அவங்கள எப்படி நம்ம திமுக?
அந்த நரேஷன் நான் சொல்றேன், திமுக ஆதரவாளர் ஃபேக் ஐடிலாம் இல்லை, ஒரிஜினல் ஐடிஸ்ல பல ஐடி நான் லிங்க் தர முடியும். அப்ப இந்த நரேஷன் வைக்கிறது இருக்குல்ல, அப்ப அந்த அந்த புத் அந்த பாலிடிக்ஸ் வந்து எப்படி ரன் ஆகுது? அண்ணா திமுக கார யாரும் அப்படி பேசலையே. பேசியிருந்தா எனக்கு ஒரு நாலு பேர் ஏதாச்சும் எடுத்து இப்படி காட்டுங்க, இப்படி பேசியிருக்கிறாங்க அண்ணா திமுக ஆதரவாளர்களோ இல்லை அண்ணா திமுகவை சேர்ந்தவர்களோ யாரோ இப்படி பேசியிருக்கிறாங்கன்னா காட்டுங்க. காட்டினா அவங்களையும் கண்டிக்கலாம். ஆனால் தொடர்ந்து நேற்று நடக்கிறதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக ஏன் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டு இருக்கு? அது இல்லாமல் திமுக armstrong படுகொலை மட்டும் இல்லை, பல படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்க. கள்ளச்சாராயத்துல அறுபத்தஞ்சு பேருக்கு மேல கவர்மெண்ட் சொல்றது. அப்ப கள்ளச்சாராயத்தை வந்து அதுக்காக இந்த கட்டிங் நைன்டி வந்து தீபாவளியில இருந்து ரிலீஸ் பண்றோன்றாங்க. இப்போ கள்ளச்சாராயம் வந்து லீகலாக இருக்குல்ல, இவங்க சொல்றாங்க. நீங்க சொன்னீங்கல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சர கைது செய்யப்பட்டார்கள், சரண்டர் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்க காசு கொடுத்து ஒரு வருஷத்துக்கு குண்டாஸ் போடுறதுக்கு கூட ஆள் இருக்கு, நீங்களே பண்ண முடியாது. காசு கொடுத்து நீங்க ஒரு அஞ்சு லட்சமோ பத்து லட்சத்துக்குள்ளால, நான் அதுவே அதிகமாக சொல்றேன். அப்போ சொசைட்டி எவ்வளோ வல்லரபுளாக எவ்வளோ மோசமாக மாறி இருக்கு. வேலையில்லா திண்டாட்டத்துக்கு என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டில் இருக்க தானே செய்யுது. இப்போ அந்த இடத்துல சின்ன காசு இருந்துச்சுன்னா உனக்கு போதும். ஜெயிலில் போனால் கேன்டீனில் நீ என்ன வேணாலும் வாங்கி தின்னுக்கப்பா, உனக்கு ஒரு வருஷத்துக்கு உன் குடும்பத்துக்கு தேவையான மளிகை சாமான் காசு எல்லாத்தையும் தந்துடுறேன்னா ஒரு வருஷம் உள்ளே போயிட்டு வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆ ஓகே பிரதர், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.